வணக்கம் ஐயா, என் பேர் சுபஸ்ரீ. நான் செகண்ட் இயர் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ சமீப காலமாக வந்து எஜுகேஷ்னல் சிஸ்டம்லேயும் சரி, எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்லேயும் சரி, சாஃப்ரனைசேஷன் அப்படின்றது அதிகமாக இருக்குது. காவிமயமாக்கல், அதாவது படிப்பில் வந்து இப்போது முகலையர்களுடைய வரலாற்றை வந்து நீக்கிறது என்சிஆர்டியில் இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் இப்போ எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனில் மித்தாலஜிக்கல் கேரக்டர்ஸ்க்கு எதுக்கு ஜென்மாஷ்டமி அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ண வைக்கிறாங்க சில்ட்ரன்ஸ், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதெல்லாம் செக்யுலரிசம்க்கு டெமோக்ரஸிக்கு வந்து அகைன்ஸ்டாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுறாங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன? மாணவர்களை எப்படி இன்னும் அரசியல் பூர்வமாக வந்து அவங்களை எப்படி அவேர்னஸ் படுத்தலாம்?
இந்த காவிமயமாதல் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் இன்றைக்கு அரசியல் களத்திலும் சரி, இதர களங்களிலும் சரி அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது. எல்லோரும் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். காவி ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தது அல்லது கட்சியை சார்ந்தது அல்லது மதத்தை சார்ந்தது என்று நாம் கருதுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. பௌத்த துறவிகளும் கூட காவியை உடுத்துகிறார்கள். புரட்சிகரமான கருத்துடையவர்கள் கூட ஆன்மீக தளத்தில் இது போன்ற சடங்குகளை எல்லாம் மறுதளிக்கக்கூடிய துறவிகளாக இருப்பவர்கள் காவி உடுத்துகிறார்கள். நாராயணகுரு, சுவாமி வைகுண்டர் போன்றவர்கள் எல்லாம் கூட காவி உடுத்தியவர்கள்தான். இன்னும் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் காவி உடுத்துகிறார்கள். பௌத்த துறவிகள் சில பேர் என்னிடத்திலேயே நேரடியாக கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் என்ன எப்போதும் காவியை எதிர்த்து பேசுகிறீர்கள், நாங்கள் காவியை உடுத்தியிருக்கிறோம், அப்படி என்றால் எங்களையும் நீங்கள் எதிர்க்கிறீர்களா என்று ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு நடைமுறையிலே காவி என்று சொன்னால் அது RSS அரசியலை குறிக்கிற ஒரு சொல்லாடல். அவர்களுடைய கருத்துக்களை திணிக்கிறார்கள், அதை எல்லா தளங்களிலும் பரப்புகிறார்கள் என்பதைத்தான் நாம் காவிமயமாதல் என்று அழைக்கிறோம். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் அதிலிருந்து சற்று மாறுபட்டு சனாதனமயமாதல் என்று ஒரு புதிய சொல்லாடலை பயன்படுத்துகிறோம்.
கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்றுதான். ஆனால் இன்னும் குறிப்பாக அதை உணர்த்துவதற்காக சனாதனம் என்கிற அரசியலை உயர்த்தி பிடிக்கிற சங் பரிவார்கள் கல்வி உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் அதனை திணிக்க பார்க்கிறார்கள். கர்நாடகாவிலே ஒரு பிரச்சனை பெரிய அளவிலே எழுந்தது. பள்ளி மாணவிகள் ஹிஜாப் அந்த உடையை உடுத்தி கொண்டிருந்த நிலையில் அதற்கு எதிராக போய் சில மாணவர்கள் ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை எழுப்பி காவி துண்டு அணிந்து கொண்டு போனார்கள். காவி தலைப்பாகையை அணிந்து கொண்டு போனார்கள். அதை அவர்களுக்கு வெளியிலே இருந்து வந்து சில பேர் கட்டணம் இல்லாமல் கொடுத்தார்கள் அன்பளிப்பாக, நீங்கள் காவியை உடுத்தி கொண்டு உள்ளே செல்லுங்கள். முஸ்லிம்கள் அங்கி அணிந்து கொண்டு வருகிறார்கள், முகத்தை மூடிக்கொண்டு பர்தா அணிந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி என்றால் நாம் ஏன் இதை அணிந்து கொள்ளக்கூடாது என்று ஏட்டிக்கு போட்டியாக அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அதையெல்லாம் நாம் கடுமையாக எதிர்த்திருக்கிறோம். கல்விக் கொள்கையை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கொள்கையை வரையறுக்கிறார்கள். அந்த கொள்கையிலும் அவர்களின் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில கல்வியில் புராணத்தில் உள்ள நம்பிக்கைகளை எல்லாம் பாடமாக கொண்டு வர வேண்டும், புராண பாத்திரங்களை எல்லாம் வரலாறாக திரித்து மக்களுக்கு, மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும், மாநில அளவிலான வரலாற்று அடையாளங்களை அழிக்க வேண்டும், பண்பாட்டு அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அந்த கல்விக் கொள்கையிலே தங்கள் கொள்கையை, சனாதன கொள்கையை திணிக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் நாடு தழுவிய அளவிலே எழுந்துள்ளன. ஆகவே காவிமயமாதல் என்பது ஒரு குறிப்பிட்ட அமைப்பின் அரசியல், அவர்களின் செயல் திட்டம். அதை நாம் கூடாது என்கிறோம். ஏனென்றால் நம்முடைய அரசமைப்பு சட்டம், இந்த அரசும் அரசின் அனைத்து செயற்பாடுகளும் மதசார்பற்றவையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஒவ்வொருவரும் விரும்புகிற மதத்தில் இருக்கலாம், விரும்புகிற கடவுளை வழிபடலாம், விரும்புகிற சடங்குகளை பின்பற்றலாம். அது தனி மனித உரிமை. அதையும் அரசமைப்பு சட்டம் அனுமதிக்கிறது. யாரும் எந்த மதத்திலும் இருக்கலாம், யாரும் எந்த மதத்திலும் மாறலாம், மதத்திற்கும் மாறலாம், இன்னொரு மதத்தை தழுவலாம், எந்த நம்பிக்கையும் கொண்டிருக்கலாம், அவதாரங்களை நம்பலாம். அது அவரவருக்கான நம்பிக்கை. அது அதிலே நம்ம யாரும் தலையிடக்கூடாது. ஆனால் அரசு, ஸ்டேட், யூனியன் கவர்மெண்ட், டெல்லியிலே இருக்கிற அரசு அதுதான் அடிப்படையிலே அரசு. மாநிலங்கள் எல்லாம் அதனுடைய கிளைகள் மாதிரி. அதுதான் அடிப்படையான அரசு. அந்த அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது, எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது, எந்த மத நம்பிக்கையையும் போதிக்க கூடாது, திணிக்க கூடாது. அதுதான் secularism. Preamble of the constitution, அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் காவிமயமாதல் என்கிற அந்த அரசியலை, அந்த செயல் திட்டத்தை நாம் எதிர்க்கிறோம் அல்லது விமர்சிக்கிறோம். இது அந்த நம்பிக்கையுள்ள சமூகத்தினரை, ஒரு இந்துவை, சிவனை வழிபடக்கூடிய இந்துவை, மகாவிஷ்ணுவை வழிபடக்கூடிய இந்துவை, காளியம்மாளை வழிபடக்கூடிய இந்துவை காயப்படுத்துவது என்கிற நோக்கில் சொல்லப்படுவதல்ல. ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அரசியலை பிற மதத்தை சார்ந்தவர்களின் மீது திணிக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்படக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். அரசு மத சார்பு தன்மையை கொண்டிருக்க கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். எனவேதான் செக்யூலரிசம் என்பதால், அதை நாம் ஏற்றுக்கொண்டிருப்பதால், அதை நாம் உயர்த்தி பிடிப்பதால் காவிமயமாதலை எதிர்க்கிறோம். அது கூடாது. அந்த புரிதல் நம் அனைவருக்கும் தேவை. எந்த தனி மனித நம்பிக்கையையும் நாம் காயப்படுத்தவில்லை. அவர்களின் நம்பிக்கையை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, இஸ்லாமியர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, பௌத்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, நாத்திகர்களுக்கு கடவுள் இல்லை என்பதிலே ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, இந்துக்களாக தங்களை உணரக்கூடியவர்கள் பெற்றிருக்கிற நம்பிக்கையை நாம் காயப்படுத்தவில்லை. அது அல்ல செக்யூலரிசம் என்பது. நாம் தேர்ந்தெடுக்கிற அரசு எந்த மதத்தையும் சார்ந்திருக்க வேண்டாம் என்பதுதான் நாம் சொல்லுகிற செக்யூலரிசம். அந்த அடிப்படையிலே இந்த காவிமயமாதல் என்கிற திணிப்பு முயற்சியை நாம் எதிர்ப்பது சரிதான்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர். இப்போ வந்து என் பேர் சந்துரு. நான் வந்து மாநில கல்லூரியில் 2ஆம் ஆண்டு வேதியியல் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, சாதி, மத, பாலின இவை அனைத்தையும் உள்ளடக்கிய சனாதன அமைப்புகள் வந்து உங்கள் மேலே வந்து அவதூறு பரப்புறதும் விமர்சனம் பண்ணுறதும் அது இதர விஷயங்களில் ஈடுபடுறதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? இவற்றையெல்லாம் கடந்து உங்கள் ஆளுமையை எப்படி வளர்த்துக்கிறீங்க?
எந்த வேலையை நாம் செய்தாலும் அதில் விமர்சனம் செய்வதற்கு ஒரு குழு இருந்து கொண்டேதான் இருக்கும். நம்முடைய கருத்துக்களை யாரும் 100 விழுக்காடு அப்படியே ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை.
எவ்வளவு நல்லதை செய்தாலும் கூட அதிலே ஒரு குறைபாட்டை கண்டுபிடிச்சு சொல்வதற்கு யாராவது இருக்கத்தான் செய்வார்கள். ஆகவே இப்படிப்பட்ட வதந்திகளுக்கு அல்லது அவதூறுகளுக்கு அல்லது விமர்சனங்களுக்கு நாம் நம்முடைய சக்தியை விரயமாக்க வேண்டிய தேவையில்லை. அதை பொருட்படுத்தாமல் கடந்து செல்வது ஒன்றுதான் நம்முடைய இலக்கை நோக்கி நாம் வெற்றிகரமாக பயணிப்பதற்கு வழியாகும். பொது வாழ்க்கைக்கு வந்து 35 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஏராளமான அவதூறுகளை சந்தித்து கடந்து வந்திருக்கிறோம். அது பெரிய ஆற்றல் என்று நான் கருதவில்லை. அதற்கு தனித்திறன் தேவை என்று கருதவில்லை. நெகட்டிவிட்டி அப்ரோச் என்பது நமக்கு தேவையில்லை. நெகட்டிவ் அப்ரோச் என்பது தேவையில்லை. நமக்கு எதிரான விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் பயணிப்பது ஒரு வகையான பாசிட்டிவ் அப்ரோச். இந்த பாசிட்டிவ் அப்ரோச் என்பதுதான் நமக்கு பெரும் வலிமை. அதுதான் பெரிய வலிமை. நம்மோடு 100 பேர் இருக்கிற வலிமையை விட நமக்கு மிகப்பெரிய வலிமையாக இருப்பது நமக்குள் நாம் வளர்த்து கொள்ளுகிற நேர்மறையான சிந்தனைகளும் அணுகுமுறைகளும் தான். பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் அப்ரோச் இது இருந்தால் நாம் எல்லாவற்றையும் கடந்து நம்முடைய இலக்கை நோக்கி பயணிக்க முடியும். அப்படித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
வணக்கம் ஐயா, நான் நாமக்கல் மாவட்டங்க ஐயா. இங்கே சென்னை மாநில கல்லூரியில் புவி அமைப்பியல் துறை படிச்சுக்கிட்டு இருக்கேன். Geology sir. இன்னைக்கு இத்தனை காலங்கள் கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சாதிய கொடுமைகளை பேரெடுத்து, அதாவது அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்று இந்த தமிழ் சமூகத்தை மீட்டு கொண்டு வந்த பெருமை உங்களைத்தான் சாரும் ஐயா. எனவே அதற்கு என்னுடைய முதல் வணக்கங்கள். இன்னும் ஒரு சில கிராமங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா புரிதல் இல்லாத மக்கள் சாதிய அடக்குமுறையில ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது. அதற்கான தீர்வு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்கறேங்க ஐயா.
இது அம்பேத்கரை படிக்க வேண்டும், பெரியாரை படிக்க வேண்டும், மார்க்ஸை படிக்க வேண்டும், மக்களிடையேயும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்கள் பார்வையில் சமூகத்தை நாம் புரிந்து கொண்டால் நமக்கிடையிலே எந்த பிரச்சனையும் எழாது. சாதியை உயர்த்தி பிடிக்கிறவர்கள், சாதியை தங்களுக்கான பெருமையாக கருதுகிறவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சாதி ஒழிப்பு என்கிற புத்தகத்தை ஒரு முறையாவது படித்தால் இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும் என்று நான் நம்புகிறேன். அது இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் வந்திருக்கிறது. அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்கிற புத்தகம்.
அவர் இந்த சமூகத்தை எப்படி பார்க்கிறார் என்கிற அந்த பார்வைதான், அந்த கோணம்தான், the angle, how to see the society. இந்த சமூகத்தை நாம் எப்படி பார்ப்பது? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து சமூகத்தை பார்க்கிறோம். ஆன்மீகவாதிகளுக்கு இந்த தேசம் ஒரு புனித பூமியாக தெரிகிறது. நிலக்கிழார்களுக்கு இந்த தேசம் மிகப்பெரிய வளம் நிறைந்த ஒரு மண்ணாக தெரிகிறது, பாதுகாப்பான மண்ணாக தெரிகிறது. ஆதிக்கம் செலுத்துகிற சாதிகளுக்கு தாங்கள் தொடர்ந்து ஆதிக்கம் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை தருகிற பூமியாக இந்த பூமி தெரிகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோணத்தில் இந்த நாடு, இந்த பூமி ஒரு பார்வையை தருகிறது, ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள், சாதியின் பெயரால் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகிற மக்கள் இந்த பூமியை ஒரு நரகமாகத்தான் பார்க்க தோன்றும். இதிலிருந்து எப்படி விடுபடுவது, இந்த கொடுமைகளில் இருந்து எப்படி விடுபடுவது என்ற போராட்டம் அவர்களின் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அப்படி ஒரு கேள்வியை எழுப்புவார். பூனையை குளிப்பாட்டி மடியிலே வைத்து கொஞ்சுகிறீர்கள், ஆனால் சக மனிதனை தொடவே முடியாது என்று அவர்களை இழிவுபடுத்துகிறீர்கள். இது என்ன வினோதமான ஒரு தேசமாக இது இருக்கிறது. விலங்குகள் இறங்கி ஒரு குளத்தில் தண்ணீர் அருந்துவதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள், ஆனால் சக மனிதன், உங்களோடு உழைக்கிற மனிதன், உங்களுக்காக உழைக்கிற மனிதன் குளத்திலே இறங்கினால் அவனை காட்டுமிராண்டித்தனமாக தாக்குகிறீர்கள். இது என்ன உளவியல் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கேள்வி எழுப்புகிறார். காந்தியடிகளை பார்த்து கேட்கிறார், நீங்கள் எல்லாம் கதர் சட்டை அணிய வேண்டும் என்று ஒவ்வொரு காங்கிரஸ்காரனையும் கட்டாயப்படுத்துகிறீர்கள். கதர் சட்டை அணிந்தால்தான் அவன் காங்கிரஸ்காரனாக இருக்கலாம் என்று அதை உறுதிப்படுத்துகிறீர்கள், வலியுறுத்துகிறீர்கள். ஆனால் தீண்டாமையை கடைபிடிக்காதவன் தான் காங்கிரஸில் சேரலாம் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை, ஏன் அப்படி சொல்லவில்லை என்ற கேள்வியை எழுப்புகிறார். அம்பேத்கர் இந்த சமூகத்தை, இந்த இந்திய தேசத்தை அவர் எந்த கோணத்திலிருந்து பார்க்கிறார்? காந்தியடிகளும் மற்ற தலைவர்களும் இந்த தேசத்தை எந்த கோணத்திலிருந்து பார்க்கிறார்கள்? பெரியார் இந்த சமூகத்தை எப்படி பார்த்தார்? இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அம்பேத்கர், பெரியார் போன்ற தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் படிக்க வேண்டும். அவர்கள் புரிந்து கொண்டதை போல் இந்த சமூகத்தை புரிந்து கொண்டு அதை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது நெடுங்காலம் செய்ய வேண்டிய ஒரு பெரிய செயல் திட்டம். ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ஆண்டில் அல்லது ஒரு தலைமுறையில் இதை செய்துவிட முடியாது. ஏறத்தாழ 2000 ஆண்டுகளாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. புத்தர் காலத்திலிருந்து இப்போதுதான் ஒரு நெகிழ்வுத்தன்மை இந்த சமூக கட்டமைப்பிலே ஒரு லேசான பிளெக்சிபிலிட்டி என்பது உருவாகி இருக்கிறது, ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தளர்விலேயே இவ்வளவு தூரம் நாம் மேலே வர முடிந்திருக்கிறது, ஜனநாயகத்தை நுகர முடிகிறது, அதிகாரத்தை நுகர முடிகிறது என்றால் இன்னும் இன்னும் இந்த ஜனநாயகம் பரவலாக்கல் செய்யப்பட்டால் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்றையும் நடைமுறைப்படுத்துகிற வகையிலே நாம் செயல்பட்டால், தம்பி சொன்னதைப் போல அனைவரும் முதிர்ச்சி அடைந்தவர்களாக, மாந்தநேயம் உள்ளவர்களாக, சகோதரத்துவம் உள்ளவர்களாக பரிணாமம் அடைவதற்கு காலம் கனியும். அந்த காலம் கனிகிற வரையில் நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும். சாதி ஒழிப்பு போராட்டம் தொடர வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு சாதியற்ற ஒரு தேசம் என்பதுதான், சாதி ஒழிந்த ஒரு தேசம் என்பதுதான். ஆகவே சாதி பெருமை பேசுவது, நீ உன் சாதியை சொன்னா நான் ஏன் சாதியை சொல்லுவேன் என்பது அல்ல சாதி ஒழிப்பு போராட்டம். சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்பதுதான் சாதி ஒழிப்பு போராட்டம். அதை நாம் அனைவரும் முன்னெடுத்து செல்வோம். அந்த களத்தில் கைகோர்த்து நிற்போம்.
அண்ணனுடைய மரியாதையோடு மாண்புமிகு சட்டமன்ற பேரவைத் தலைவரும் நமது கட்சியினுடைய மூத்த பொதுச் செயலாளரும் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களை தலைவரின் அனுமதியோடு மேடை அழைக்கிறேன். அண்ணன் சிந்தனை செல்வன்.
என் தாய்.